நல்லா நிலத்தை உழுது போட்டுருவோம். உழுது போட்டு கல் கம்பியெல்லாம் வாங்கிட்டு வந்து நல்லா பந்த போட்டுருவோம். பத்துக்கு பத்து கல்லை ஊண்டிருவோம். ஊண்டி கிளீராக அஞ்சு கலப்பி விட்டு கலப்போம். பங்குனி சித்திரையில் நல்லா உழவு உழுது மண்ணை பவுடர் ஆக்கிடுவோம். நீங்கள்லாம் வந்தீங்கன்னா உங்கள்கிட்ட நாங்கள் வரமாட்டோம், எங்கிட்ட நீங்கள் வரணும். ஏன்னு கேட்டால் எங்களுடைய மண்ணோட பெருமை நீங்கள் பார்க்கணும் இல்லைங்களா? ரப்பர் செருப்பை போட்டு வரணும். போட்டு உள்ள நடந்து வந்தால் இது வரைக்கும் இறங்கும். நீங்கள் பின்னுக்கு வாக்கில் நடக்கிற போது உங்கள் உச்சி தலையில் விழுகும். ஆஹா, விவசாயியுடைய பெருமையும் இதோடைய மகிமையும் இப்போ தாண்டா தெரியுதுன்னு நீங்களே எங்களை அசந்து போவீங்க. அந்த அளவுக்கு பவுடர் பவுடர் ஆக்கி நடக்க விடுவோம். புழுதிகளை நடக்க அந்த இடத்தா தானே உங்களுக்கு அந்த அருமை பெருமை தெரியும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், நல்லா பாத்தி பிடிப்போம். சொட்டுநூறு எங்களுக்கு கொடுக்குறாங்க, மானியத்தில் கொடுக்குறாங்க. அதை வாங்கி ஓசை போடுவோம். ஓசை போட்டு ஒரு நாற்று முப்பது ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா சேல்ஸுக்கு தக்கன கொடுப்பாங்க. நாங்கள் ஆறு அடிக்கு ஒரு நாற்று வச்சு விட்டுருவோம். வச்சு விட்ட உடனே ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு கடல் பாசி உரத்தை பூமிக்கு ரெண்டு ஊற்றுவோம். ஊற்றும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும். அப்போ முதல் தெரியாமல் இருக்கிற போது மற்ற மருந்து வாங்கி அடித்தோம், பீரியடு இதெல்லாம் வாங்கி அடித்தோம். அதுக்கப்புறம் அந்த பையன் சொல்லிச்சு, ஐயா கொஞ்சம் மேலே ஏறின பிறகு நம்ம மருந்தை பார்த்து நீங்கள் அடிச்சுக்கோங்கன்னு சொல்லிச்சு. அதே போல் மேலே ஏறின பிறகு கொஞ்சம் அடிச்சுக்கிட்டு இருந்தோம். நாற்பது நாளுக்குள்ள இது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து காய் வைக்க ஆரம்பிக்குது.